அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோவை சிலிண்டர் விபத்தை தொடர்ந்து இஸ்லாமிய பயங்கரவாதம் என்கின்ற சொற்றொடர் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் அதிகமாக பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த வீடியோவில் இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை, நிரபராதிகளை கொல்வதை அல்லது தமக்கு தாமே மாய்த்து கொள்ளக்கூடிய தற்கொலை தாக்குதல்களை ஆதரிக்கின்றதா என்பதை பற்றியும், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்கின்ற சொற்றொடரை முன்னிறுத்தக்கூடிய நேரத்தில் அரசு மற்றும் காவல்துறை ஊடகங்களுடைய இரட்டை நிலைப்பாடுகளை குறித்தும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். அக்டோபர் 23 ஜமேஷா முபீன் என்பவருடைய வாகனம் கோவையில் கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியதில் அவர் அதிலே இறக்கின்றார். இந்த நிகழ்வு ஒரு பயங்கரவாத தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இலங்கையுடைய தற்கொலை தாக்குதலோடு இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழக்குடைய விசாரணைகள் ஆரம்ப கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த வழக்கு வெறும் விபத்தாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு பயங்கரவாத தாக்குதலாகவும் இருக்கலாம். விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு இருந்தாலும் அதை குறித்து வெளிப்படுத்துவதோ அதை கேள்வி கேட்பதோ உசிதமான ஒன்று அல்ல என்கின்ற அடிப்படையில் நம்முடைய தலைப்பிற்குள் நேரடியாக நாம் நுழைகின்றோம். ஊடகங்களிலும் அதை போன்று பல்வேறு கருத்து பரிமாற்றங்களிலும் எல்லாம் நாம் பார்க்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தை என்னவென்றால், all Muslims are not terrorist but all terrorist are Muslim என்று சொல்லுவார்கள். எல்லா முஸ்லிம்களும் பயங்கரவாதி அல்ல, ஆனால் எல்லா பயங்கரவாதிகளும் முஸ்லிம்கள் என்கின்ற ஒரு சொற்றொடர் திரும்ப திரும்ப பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த சொற்றொடராக இருக்கட்டும் அல்லது இஸ்லாமிய பயங்கரவாதம் என்கின்ற ஒரு சொற்றொடரை இன்றைக்கு பிரபலப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு உண்மையானவை என்பதை நாம் பார்க்கவிருக்கின்றோம். உலகம் கண்ட பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய பெரும் நிகழ்வுகளில் ஒன்றுதான் இரண்டாவது உலகப் போர். கணக்குகள் நமக்கு தெரிவிப்பதன் அடிப்படையில் 40 முதல் 50 மில்லியன் மக்கள் இந்த இரண்டாவது உலகப் போரின் காரணமாக உயிரிழந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். 40 முதல் 50 மில்லியன் மக்கள். இந்த போருக்கு காரணமாக இருந்த பாசிஸ்டுகளாக இருந்த அந்த முசோலினியாக இருக்கட்டும் அல்லது அடால்ஃப் ஹிட்லராக இருக்கட்டும், அவர்களை யாரும் அவர்கள் சார்ந்திருந்த கிறிஸ்தவ மதத்துடைய அடையாளத்தோடு அவர்களை அழைப்பதில்லை என்பதை நாம் பார்த்து வருகின்றோம்.
ஜோசப் ஸ்டாலின் 6 முதல் 20 மில்லியன் மக்களை தன்னுடைய ஆட்சி காலத்தில் கொன்று குவித்ததாக வரலாற்றுடைய ஏடுகளிலே நம்மால் பார்க்க முடியும். அவரை யாரும் அவர் சார்ந்திருந்த மதத்துடைய அடிப்படையில் தீவிரவாதியாக அடையாளப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடியாது. ஏன், அவருடைய கொள்கையுடைய அடிப்படையில் கூட அவரை ஒரு தீவிரவாதியாக அடையாளப்படுத்தக்கூடிய சொற்றொடர்களை நம்மால் பார்க்க முடியாது. இன்றைக்கு உலகம் சந்திக்கக்கூடிய தீவிரவாதத்துடைய தந்தைகள் என்று அழைக்கப்படக்கூடிய, ஃபாதர் ஆஃப் மாடர்ன் டெரரிசம் என்று அழைக்கப்படக்கூடிய IRA என்று அழைக்கக்கூடிய அந்த அமைப்பு, அயர்லாந்து ரிப்பப்ளிக்கன் ஆர்மி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அமைப்பு பல நூறு பேரை கொன்று குவித்தது. அந்த அமைப்பை யாரும் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்துடைய அடிப்படையில் கிறிஸ்தவ தீவிரவாதிகள் என்று அழைத்தார்களா என்றால் இல்லை. போடோ லிபரேஷன் டைகர் ஃபோர்ஸ் என்கின்ற ஒரு அமைப்பு போடோ இன மக்களுக்காக ஒரு தீவிரவாத அமைப்பு செயல்பட்டு வந்தது. அவர்களை யாரும் இந்து தீவிரவாதிகள் என்று அழைக்கவில்லை. நம்முடைய பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய இலங்கையில் Liberation Tamil Tigers of Eelam என்கின்ற LTTE பல கட்டங்களிலும் முஸ்லிம்கள் தொழுகைக்காக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை கூட தாக்கி முஸ்லிம்களை கொன்று குவித்தார்கள். இவர்களை யாரும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்துடைய அடிப்படையில் இந்து தீவிரவாதிகள் என்று அழைக்கவில்லை என்பதையும் இங்கே குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்தியாவில் பல்வேறு குண்டுவெடிப்புகள் நடந்திருக்கின்றன. மாலேகாவுடைய, ஹைதராபாத் மக்கா மஸ்ஜிதுடைய, அதை போன்று சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் உடைய குண்டுவெடிப்புகளிலே குற்றவாளிகள் என்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட சுவாமி அசீமானந்தாக இருக்கட்டும் அல்லது பிரக்யா தாக்கூராக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அபினவ் பாரத் என்கின்ற அந்த அமைப்பாக இருக்கட்டும், இவர்களை எல்லாம் யாரும் அவர்களுடைய மதத்துடைய அடிப்படையில் ஒரு தீவிரவாதிகளாக இனம் காட்டவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த குண்டுவெடிப்புகள் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த உள்துறை அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் பாராளுமன்றத்துடைய அவையில் சாஃப்ரான் டெரர் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியினர்கள், அன்றைய எதிர்கட்சியினர்கள் மிகவும் வீராவேசத்தோடு எழுந்து தீவிரவாதத்தை எந்த மதத்தோடும் இணைத்து பார்க்கக்கூடாது என்கின்ற ஒரு நூதனமான ஒரு கருத்தை அன்றைக்கு தெரிவித்ததையும் நாம் பார்க்கின்றோம். அன்றைக்கு தீவிரவாத தாக்குதலில் குற்றம் சாட்டப்பட்டு குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்ட அந்த பிரக்யா தாக்கூர் என்கின்ற பெண்மணி இன்றைக்கு இந்தியாவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகின்றார் என்பதை பார்க்கின்றோம். இந்தியாவில் பல்வேறு வகுப்பு கலவரங்கள் நடந்திருக்கின்றன. பல ஆயிரம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட குஜராத்துடைய பாம்பேயுடைய வகுப்பு கலவரங்களில் ஈடுபட்டவர்களை, அந்த கொலைகளை நடத்தியவர்களை யாரும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்துடைய அடிப்படையில் அவர்களை தீவிரவாதிகள் என்று அடையாளப்படுத்தவில்லை. ஏன்? குஜராத்துடைய கலவரத்தின் போது கற்பழிக்கப்பட்டு தன்னுடைய குழந்தையை கூட, 3 வயது குழந்தை கூட கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு பில்கிஸ் பானுடைய நிகழ்வு. அந்த கற்பழிக்கப்பட்டவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனையில் இருந்து அவர்களுக்கு நன்னடத்தை சான்றிதழ் வழங்கி குஜராத் அரசு அவர்களை விடுவித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். Good conduct certificate for the terrorist. இந்த நிலையை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் யாரையும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதங்களுடைய அடிப்படையில் தீவிரவாதிகளாக சமூகம் அடையாளப்படுத்த தயாராக இல்லை என்கின்ற போது, ஏன் முஸ்லிம்கள் மட்டும் ஒரு சிலர் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளுக்கு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதம் எப்படி பொறுப்பாக முடியும் என்பது இங்கே நாம் கேட்கக்கூடிய நியாயமான கேள்வி. ஒரு மதத்தை தீவிரவாதத்தோடு பயங்கரவாதத்தோடு நீங்கள் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மதத்துடைய அடிப்படை ஆவணங்கள் தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த மதத்துடைய தலைவர்கள் அவ்வாறு அந்த ஒரு கொள்கையை பின்பற்றியவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரட்டை நிலைப்பாடு மிகவும் கண்டனத்துக்குரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நேற்று என்றல்ல, ஒரு இஸ்ரேலிய அறிஞர் இஸ்லாமிய தீவிரவாதத்தை குறித்து ஒரு புத்தகம் எழுதுகின்றார். அந்த அவருடைய பெயர் ஷுமேல் பார் என்பதாகும். அந்த புத்தகத்திலே அவர் கொண்டு வரக்கூடிய உட்கருத்து, இஸ்லாமிய அடிப்படை ஆவணங்களுடைய அடிப்படையில் தீவிரவாதத்தை இஸ்லாம் ஒருபோதும் போதிக்கவில்லை என்பதாக இருந்தது. ஆனால் அந்த புத்தகத்திற்கு அவர் வைத்த தலைப்பை பொறுத்தவரையில் The Religious Sources of Islamic Terrorism என்கின்ற தலைப்பை அவர் கொடுக்கின்றார். இஸ்லாமிய தீவிரவாதத்துடைய மத அடிப்படை என்கின்ற அந்த ஆவணங்கள் என்கின்ற ஒரு தலைப்பை அவர் கொடுப்பதிலிருந்து இந்த ஒரு கருத்தை மக்கள் மத்தியிலே ஊட்டுவதில், அதை உறுதிப்படுத்துவதில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய முனைப்பு நமக்கு தென்படுவதை நம்மால் பார்க்க முடியும். இஸ்லாமிய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் பல்வேறு உதாரணங்களை நமக்கு இங்கே எடுத்து சொல்ல முடியும். முதலாவதாக ஒரு போருடைய சந்தர்ப்பம். ஒரு தளபதியை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அனுப்புகின்றார்கள். அந்த போருக்கு அனுப்பக்கூடிய அந்த தளபதியுடைய தலைப்பாகையை கட்டி கொடுத்தவர்களாக அந்த தளபதிக்கு சில உபதேசங்களை செய்கின்றார்கள். அந்த உபதேசங்களை பாருங்கள். அந்த தளபதியை பார்த்து சொல்லுகின்றார்கள், மோசடி செய்யாதீர்கள், வரம்பு மீறாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், பெண்களை கொல்லாதீர்கள், முதியவர்களை கொல்லாதீர்கள், மடத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய துறவிகளை கொல்லாதீர்கள், பேரீச்ச மரங்களை அழிக்காதீர்கள், மரங்களை வெட்டாதீர்கள், கட்டிடங்களை இடிக்காதீர்கள் என்று போருக்கு செல்லக்கூடிய தன்னுடைய படை வீரர்களுக்கு வரம்புகளை நிர்ணயித்த ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது. எப்படி சொல்ல முடியும் இந்த மார்க்கம் நிரபராதிகளை கொல்ல தூண்டக்கூடிய ஒரு மார்க்கமாக, பயங்கரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமாக எப்படி சொல்ல முடியும்? போருடைய சந்தர்ப்பத்தில் கூட இது போன்ற ஒரு வரம்புகளை நிர்ணயித்த ஒரு மார்க்கத்தை எப்படி இந்த குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியும் என்பது இங்கே கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருக்குர்ஆனுடைய வசனத்தை இங்கே உங்களுடைய முன்னிலையில் கொண்டு வர விரும்புகின்றேன். 5வது அத்தியாயத்துடைய 32வது வசனம், மன் கத்தல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தல அன்-நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்ய அன்-நாஸ ஜமீஆ. திருக்குர்ஆனுடைய அந்த வசனம் சொல்லுகின்றது, நிச்சயமாக எவன் ஒருவன் கொலைக்கு பதிலாகவோ அல்லது பூமியில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை ஒரு நிரபராதியை கொலை செய்கிறானோ அவன் மனிதர்கள் யாவரையும் கொன்றவனை போலாவான். மேலும் எவன் ஒருவன் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கின்றானோ அவன் மக்கள் யாவரையும் வாழ வைத்தவனை போலாவான் என்று திருக்குர்ஆன் மனித நேயத்துடைய மொழியில் பேசுவதை பார்க்கின்றோம். நிரபராதிகளை கொன்றால் உலக மக்கள் அனைவரையும் கொன்றதற்கு சமம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதத்தை முஸ்லிம்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதனை வாழ வைத்தால் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்ததற்கு சமம் என்கின்ற ஒரு கொள்கையை முஸ்லிம்கள் கொண்டிருக்கின்றார்கள், ஒரு வேதத்தை முஸ்லிம்கள் கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இந்த மார்க்கத்தை தீவிரவாதத்தோடு இணைத்து பேச முடியும் என்கின்ற என்னுடைய கேள்வி ஆதாரங்களுடைய அடிப்படையில் இருக்கின்றோம். வேறெந்த வேதங்களிலும் இதற்கு துல்லியமான சமமான ஒரு வசனத்தை நம்மால் கொண்டு வர முடியாது. ஒரு மனிதனுடைய உயிரை உலக மக்கள் அனைவருடைய உயிரோடும் இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு வசனம் திருக்குர்ஆனில் இருக்கின்றது. ஒரு மனிதனை கொன்றாலும் ஒரு மனிதனை வாழ வைத்தாலும் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்ததை போன்று உலக மக்கள் அனைவரையும் கொன்றதை போன்று குற்றமாகும் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய வசனங்களை நாம் இங்கே பார்க்கின்றோம். உலகம் பல்வேறு படையெடுப்புகளை சந்தித்திருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரியும், கலிங்கத்து படையெடுப்பின் அந்த வரலாறை நாம் படிக்கக்கூடிய நேரத்தில் இரத்தம் ஆறாக லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்ததன் காரணமாக இரத்தம் ஆறாக ஓடிய நிலையில் ஒரு மனதிலே ஒரு வெறுப்பு ஏற்பட்டவராக அசோக சக்கரவர்த்தி புத்த மதத்தை தழுவினார் என்கின்ற வரலாறை நாம் பார்த்திருக்கின்றோம். மங்கோலிய படையெடுப்புடைய வரலாறுகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் லட்சக்கணக்கான மக்களை ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்து நாடுகளிலே இரத்தத்தை ஆறாக ஓட்டினார்கள், நாடு நகரங்களை அழித்தார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். ஒரு படை வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னால் இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருக்குர்ஆன் சொல்லுகின்றது 27வது அத்தியாயத்துடைய 34வது வசனம், அரசர்கள் ஒரு நகரத்திற்குள் படையெடுத்து நுழைவார்களேயானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுகின்றார்கள், அதில் உள்ள கண்ணியம் உள்ளவர்களை சிறுமைப்படுத்தி விடுகின்றார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுகின்றது. ஒரு நகரத்திலே ஒரு அரசர்கள் படையெடுத்து வெற்றி வீரர்களாக நுழைந்தால் அந்த நகரத்தை முழுமையாக அழித்து விடுகின்றார்கள், அந்த நகரத்தில் கண்ணியமாக வாழ்ந்தவர்களை சிறுமைப்படுத்தி விடுகின்றார்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கின்றது.
இதுதான் ஆரம்பகால படையெடுப்புகளுடைய வரலாறு. இனி இஸ்லாமிய படையெடுப்புகளுடைய வரலாறை பாருங்கள். இஸ்லாமியர்களுடைய போர் வரலாறுகளை நீங்கள் பாருங்கள். முதலாவது போர் பத்ருடைய போர். பத்ருடைய போரிலே எதிர்கொண்டவர்கள் எந்த நாட்டில் முஸ்லிம்கள் வாழ்ந்தார்களோ அந்த நாட்டிலிருந்து அவர்களை வெளியேற்றியவர்கள், முஸ்லிம்களை கொன்றவர்கள், முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்களை முஸ்லிம்கள் எதிர்கொள்கின்றார்கள் பத்ருடைய போர்க்களத்தில். ஒரு சிறு படையாக முஸ்லிம்கள் பெரும் படையான எதிரிகளை எதிர்கொண்டு வெற்றியும் கொள்கின்றார்கள். பல எதிரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்களை அன்றைய கால போருடைய நடைமுறைக்குடைய அடிப்படையில் அவர்களை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொன்றிருந்தால் யாரும் கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஆனால் என்ன செய்கின்றார்கள்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு மன்னிப்பு வழங்குகின்றார்கள். அந்த மக்களுக்கு முழுமையான ஒரு மன்னிப்பு வழங்கி அவர்கள் அவருடைய ஊருக்கு திரும்பி செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. இதே நிலைதான் மக்காவுடைய படையெடுப்பு. மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி முஸ்லிம்களுடைய படை விரைகின்றது. மக்காவை கைப்பற்றுவதற்காக சென்ற அந்த படையிலே சஹாபாக்கள் அணிவகுத்து போர் வீரர்களாக பயணிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்களுடைய மனதிலே ஓடி இருக்கலாம் அல்லவா, நம்மை வெளியேற்றியவர்கள் இந்த நகருக்குள்ளாக இருக்கின்றார்கள், நம்முடைய தோழர்களை கொன்றவர்கள் இந்த நகருக்குள்ளாக இருக்கின்றார்கள், நாம் தேடிய செல்வங்களை நம்மிடத்திலிருந்து சூறையாடியவர்கள் இந்த நகரத்திலே இருக்கின்றார்கள், இவர்களை பழிக்கு பழி வாங்கக்கூடிய நாள் இது என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம் அல்லவா. ஒரு அமைதியாக அபயம் தேடி ஒரு நாட்டிற்கு சென்ற போது அங்கும் நம்மை வாழ விடாமல் தடுத்தவர்களுடைய இந்த பூமியிலே வெற்றி வீரர்களாக படையெடுத்து உள்ளே நுழைகின்றோம் என்கின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே மக்காவில் வரலாற்றில் துல்லியமாக இதற்கு சமமாக ஒரு நிகழ்வை காட்ட முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்காவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு பொது மன்னிப்பை முகமது நபி வழங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இது போன்று இதற்கு துல்லியமான ஒரு வரலாற்றை வரலாற்றிலிருந்து வேற எங்காவது கொண்டு வர முடியுமா? மக்காவுடைய மக்கள் அனைவருக்கும் சமமாக எல்லோருக்கும் பொது மன்னிப்பு அங்கே வழங்கப்படுகின்றது. அதை போன்று போரா அமைதியா என்கின்ற கேள்வி முகமது நபிக்கு முன்னால் வருகின்றது. ஹுதைபியா என்கின்ற அந்த பகுதியிலே நடைபெறக்கூடிய ஒரு ஒப்பந்தம், இஸ்லாமிய மார்க்கத்துடைய வரலாற்றை திசை திருப்பிய அந்த ஒப்பந்தம், போரா அமைதியா என்கின்ற கேள்வி ஏற்படக்கூடிய நேரத்தில் போரல்ல அமைதி என்று அமைதியை தேர்வு செய்கின்றார்கள். போருக்கு தயாராக தன்னுடைய தோழர்கள் தயாராக நிற்கக்கூடிய அந்த நிலையிலும் போர் வேண்டாம், அமைதிதான் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒப்பந்தத்திலே ஈடுபடுகின்றார்கள். முஸ்லிம்களுக்கு முதற்கட்ட பார்வையில் முஸ்லிம்களுக்கு தோல்வி என்று புரியக்கூடிய அடிப்படையிலான ஒரு ஒப்பந்தத்தில் முகமது நபி கையெழுத்திடுகின்றார்கள்.
அங்கே போர் அல்ல, அமைதிதான் தேவை என்கின்ற ஒரு நிலையை முகமது நபி எடுத்தார்கள் என்பதை நம்மால் தெளிவாக விளங்க முடியும். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் அமைதியை நேசிக்கக்கூடிய மார்க்கம். அமைதியான ஒரு சூழலில் தான் இறைவனை வணங்கக்கூடிய, இறைவனுக்கு வழிபடக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும் என்று நம்பக்கூடிய ஒரு மார்க்கம். மனிதர்களை கொலை செய்வதை விட மனிதர்களை வாழ வைப்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருந்து கொண்டிருக்கின்றது.